உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் எந்த வீட்டில் இந்த அறிகுறிகள் தெரிகிறதோ அந்த வீட்டிற்கு கெட்ட காலம் ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். அது எந்தெந்த மாதிரியான அறிகுறிகளை வெளிப்படுத்தும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு வீட்டுக்கு கெட்ட காலம், அதாவது கஷ்ட காலம் ஆரம்பிக்குது அப்படின்னா முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான பண பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பணம் வந்தாலும் செலவாகிக்கிட்டே இருக்குமே தவிர உங்களால் அதை எடுத்து சேமித்து வைக்கிறதுக்கு அப்படின்றதுக்கு முடியாத நிலைமை ஏற்படும். பணத்தட்டுப்பாடு அப்படின்றது ஏற்படும் அப்படின்னு வேத சாஸ்திரங்கள்லேயே சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ ஒரு வீட்டில் நிதி நெருக்கடியை நீங்கள் வந்து வருது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு கஷ்ட காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற அறிகுறியாக நீங்கள் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா மேலும் ஒரு சில அறிகுறிகள் அப்படின்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். முக்கியமாக உங்கள் குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையிலையோ இல்லை வீட்டில் மாமனார் மருமகனுக்கு இடையிலையோ இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் குடும்பத்தில் ஒரு சச்சரவு சண்டைகள் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வீட்டில் என்ன பண்ணுவாங்க, மகாலட்சுமி வந்து தங்கவே மாட்டாங்க. அப்போ மகாலட்சுமி அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அங்கே நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வீட்டில் சந்தோஷம், செழிப்பு இதெல்லாமே இருக்கணும் அப்படின்னா பூஜை செய்வது, தீபம் ஏற்றுவது, தெய்வ காரியங்களில் ஈடுபடுவது அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். வீட்டில் வந்து தினமும் பூஜை செஞ்சீங்க அப்படின்னாலே மகாலட்சுமி வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சில இடங்கள்ல பூஜை அறையில வந்து தூசி படிஞ்சு இருக்குது அப்படின்னாலுமே அது கெட்ட சகுனமாக சொல்லப்படுது. ஸோ உங்க பூஜை ரூமை எப்பவுமே சுத்தமாக வச்சுடுங்க, வீட்டில் விளக்கேற்றிட்டு வாங்க. அதே மாதிரி சில பேருடைய வீடுகளில் துளசி செடியை வந்து வச்சிருப்பாங்க. இந்த துளசி செடி நம்மளுடைய கெட்ட காலத்தை நமக்கு முன்கூட்டியே உணர்த்தும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. உங்க வீட்டில் நீங்க வளர்க்கக்கூடிய அந்த துளசி செடி வாடி போயிடுச்சு, திடீர்னு வாடிடுச்சு அப்படின்னா ஏதோ ஒரு பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு வர இருக்கு, ஏதோ ஒரு கெட்ட காலம் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு அப்படின்றதை உணர்த்துறதுக்காகத்தான் இந்த மாதிரி துளசி செடிகள் வாட ஆரம்பிக்கும். அதே மாதிரி வீட்டில் நம்ம பெரியவங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி நம்ம எடுக்கும்போது பார்த்து எடு, பத்திரமா எடு, உடச்சிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று அது நம்ம கையில் குத்துச்சு அப்படின்னா அது காயப்படுத்தும் அப்படின்றது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் கண்ணாடி உடஞ்சதுன்னா நல்லது கிடையாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஸோ கண்ணாடி உடையிறது ஒரு கெட்ட சகுனமாக தாங்க பார்க்கப்படுது. ஸோ கண்ணாடி உடைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வீட்டில் பெரியவங்களை வந்து அவமதிக்கிறது மாதிரி பேசுவது, இந்த மாதிரி வீட்டில் வந்து கெட்ட வார்த்தைகள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே வீட்டில் கெட்ட காலம் வரப்போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.